அந்த தேவனுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இன்னும் அதிகமாய் மாறுவோம். கர்த்தர் நம்மளை இன்னும் கோடா கோடிய பெருக உதவி செய்வாராக. வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாமே.
கடைசி நாட்களில்
கடைசி நாட்களில்
கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம்
கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம்
பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு
பர்வதங்களில் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு
மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்படும்.
மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்படும்.
எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடி வருவார்கள்.
எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடி வருவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இதை யாருக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொல்லி பார்த்தோமானால் அதை முதல் வசனத்தை வாசிக்கலாமே.
ஆமோத்சின் குமாரனாகிய
ஆமா, ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா
ஏசாயா யூதாவையும் எருசலேமையும்
யூதாவையும் எருசலேமையும்
குறித்து கண்ட தரிசனம்.
கண்ட தரிசனம். அல்லேலூயா, அல்லேலூயா. யாரெல்லாம் தரிசனம் பண்றீங்க வாழ்க்கையில? யாரெல்லாம் தேவ சமூகத்திலே ஜெபிக்கும் பொழுது தரிசனம் பண்றீங்க? அல்லேலூயா. தரிசனம் காண்கிற தேவனாகி இருக்கிறார். அல்லேலூயா. தீர்க்கதரிசிக்கு ஆண்டவராகிய தேவன் அந்த யூத ஜனங்களுக்கும் எருசலேமின் ஜனங்களுக்கும் ஆண்டவர் கொடுக்கிற தரிசனம். இந்த ஜனங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறார்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலை வருவார்கள் என்று சொல்லி தரிசனம். ஆண்டவர் நம்முடைய ஆலயத்திலும் நான் எடுத்த வார்த்தையுடைய காரியங்கள் மகனுக்கு தெரியுமோ தெரியாத தெரியாது. ஆனாலும் ஆண்டவருடைய கிருபையின் ஆராதனையின் சில காரியங்கள் தரிசனத்தை குறித்தும் வார்த்தைகள் கர்த்தர் கடந்து வர உதவி செய்தார். அல்லேலூயா. ஏனென்றால் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தையை அவர் உறுதிப்படுத்துகிற தேவனாகிய கர்த்தர். அல்லேலூயா. அவர் மனிதனோட பேசுகிற வார்த்தையை ஆவியானவர் உறுதிப்படுத்துகிற கர்த்தர். இன்றைக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு மாதமும் ஆண்டவர் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் கூட கர்த்தர் நம்முடைய வார்த்தைகளை உறுதிப்படுத்தி வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்றாங்க, அல்லேலூயா சொல்லாமே. அல்லேலூயா. அதனால அந்த யூதாவுக்கும் அந்த எருசலேமுக்கும் ஆண்டவர் காரியங்களை தரிசனமாக அந்த ஏசாயாவுக்கு கொடுக்கிறார். அந்த ஏசாயா தீர்க்கதரிசி காண்கிற தரிசனமாக இருக்கிறது.
வாசிக்கலாமா? இரண்டாவது வருஷம் வாசிக்குமா?
கடைசி நாட்களில்
அதனால கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம்
கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு
பர்வதங்களின் கொடுமுடிகளில் ஸ்தாபிக்கப்பட்டு
மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்படும்.
மலைகளுக்கு மேல உயர்த்தப்படும்.
எல்லா ஜாதிகளும் அதற்கு
எல்லா சாதியும் அங்கு வருவாங்க. அப்ப இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆண்டவர் இன்னைக்கு சூழ்நிலை காரியங்களிலே அந்த எருசலேம் ஆலயம் இடிக்கப்பட்ட சூழ்நிலையிலே, யூதர்கள் சிதறப்பட்ட சூழ்நிலையிலே, பரிசுத்த ஆவியானவர் உதவியோடு கொடுமுடியில என்ன இருக்குது தெரியுமா? கொடுமுடியில உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது. அல்லேலூயா. இதுதான் இதுதான் இல்லையா? கொடுமுடியில உடன்படிக்கை பெட்டி மறைத்து வைக்கப்பட்டு பாதுகாக்க வைக்கப்பட்டிருக்கு. கொடுமுடி என்பது ஒரு பெரிய அஸ்திவாரம், பெரிய ராஜரீகம். அந்த கொடுமுடிக்கு மேலதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டது என்று சொல்லி அவருடைய ரத்தம் அணியப்பட்டு அந்த உடன்படிக்கை பெட்டியை மூடி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது என்று வேத பண்டிதர்கள் சொல்றாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
வேத பண்டிதர்கள் சொல்றாங்க. அதை எடுத்து விஞ்ஞானிகள் எடுத்து அந்த ரத்தத்தை எடுத்து சோதித்து பார்க்கும்போது அந்த ரத்தத்தில் என்ன இருக்கிறது? ஜீவன் உள்ள இருக்கிறது என்று சொல்லி, ஜீவன் இருக்கிறது என்று சொல்லி விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஆண்டவர் சபையை எங்க கொண்டு வர்றாரா? கடைசி நாட்கள அந்த கொடுமுடி இருக்கிற இடத்துக்கு கொண்டு வர்றாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. சபைக்குள்ள நாம் என்ன செய்யணும்? தேவன் சபை விட்டு விலகிடக்கூடாது. சபையாக பேழைக்குள்ள நாம் அடங்கி இருக்கும் பொழுது, சபையாக பேழைக்குள்ள நாம் காத்திருக்கும் பொழுது, சபையாக பேழைக்குள்ள நாம் வீற்றிருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை ஒரு நாள் எங்க கொண்டு போவார் தெரியுமா? அல்லேலூயா. அந்த பரலோகத்துக்கு ஆயத்தமாக அந்த சபையை, அந்த சபையாகிய அந்த சோதரம் சபையாகிய அந்த காரியங்களை எடுத்து கொடுமுடிக்கு மேலே ஸ்தாபிக்க போகிறார். அல்லேலூயா. அதைத்தான் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். யார் அதை சாதனை பங்கு கொள்ள போகிறவர் யார் என்று சொன்னால் யூதர்களும் எருசலேம் ஜனங்களும். அப்ப வாசிங்க, மூன்றாவது வருஷம் வாசிங்கம்மா.
திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து, திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து,
என்னமா? திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து
நாம் கர்த்தரின் பர்வதத்திற்கும்
நாம் கர்த்தருடைய பர்வதமாகிய ஆலயத்துக்கு போவோம்.
போவோம் வாருங்கள்.
வாருங்கள்,
அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார்,
அவர் தம்முடைய வழிகளை நமக்கு போதிப்பார்,
நாம் அவர் பாதையில் நடப்போம் என்பார்கள்.
நாம் அவருடைய பாதையில் நடப்போம் என்பார்கள்.
ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும்
ஏனெனில் சீயோனாகிய சபையிலிருந்து வேதமும்
எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும்.
எருசலேமாகிய சபையிலிருந்து என்ன உண்டாகும்? என்ன உண்டாகும்? வசனம் உண்டாகும். வாழ்கிற வார்த்தை சபைக்குள்ளதா இருக்கு. வாழ்க்கையுடைய இன்பம் சபைக்குள்ளதா இருக்கு. வாழ்க்கையுடைய சந்தோஷம் சபைக்குள்ளதா இருக்கு. வாழ்க்கையுடைய வழிகாட்டுதல் சபைக்குள்ளதா இருக்கு. அதான் ஆண்டவர் சொல்ற, வாருங்கள், அது சொல்லப்பட்டிருக்கு, வாருங்கள் அவர் நமக்கு வழிகாட்டுவார். மனிதர்கள் அல்ல. மனிதர்கள் காண்பித்த தேவ வேத வசனத்தை காண்பித்து கொடுத்தும் வேத வசனத்தை கற்றுக் கொடுத்தும் தான் கொடுக்கத்தான் முடியும். ஆனா வழி நடத்துறது கர்த்தர் தான். அல்லேலூயா, அல்லேலூயா. யாரையும் பார்க்க வேண்டாம். தகப்பனையோ தாயவோ பிள்ளையவோ அண்ணனையோ தம்பியோ அக்காவையோ தங்கச்சியோ யாரை பார்த்தும் பின்போக வேண்டாம். சர்வ வல்லவராகிய தேவனாகிய கர்த்தரை மாத்திரம் பார்த்து நாம் பின்னடப்போம். அவருடைய அடிச்சுவடில் நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மளையும் அந்த பரலோக ராஜ்யத்திலே கொண்டு சேர்க்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. அந்த கொடுமுடிக்கு மேலே அந்த சபையாகிய பேழையை, சபையாகிய பேழையை அந்த கொடுமுடிக்கு மேலே கொண்டு ஸ்தாபித்து அங்கே சொல்லப்பட்டிருக்க கீழே வாசிங்க இந்த வசனத்துல. அதான் நாலாவது வசனமா?
அவர் ஜாதிகளுக்குள் நியாயம் தீர்த்து திரளான ஜனங்களை கடிந்து கொள்வார்.
இல்ல வேண்டாம், அது ஒரு வசனம் சொல்லு. அதாவது ஆண்டவர் சொல்றார் இல்லையா, இதோ நான் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளன் அனுப்புறேன், நான் உங்களுக்கு ஒரு வீட்டை கட்ட ஆயத்தப்படுத்த போகிறேன். அநேக வாசஸ்தலங்கள் இருக்கப்படுது, கட்டப்படுகிறது. உங்களுக்காக எனக்காகவும் கட்டப்பட்டிருக்கிற அந்த ஆள் அந்த வீட்டிற்கு அழைத்து கொண்டு போவதற்காகத்தான் ஆண்டவர் உங்களை என்னையும் மாதம் மாதம் வாக்குத்தத்தம் கொடுத்து, மாதம் மாதம் பரிசுத்தப்படுத்தி, மாதம் மாதம் நமக்கு வாக்குத்தத்த வசனங்களை கொடுத்து நம்மளை வழி நடத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதை நான் மறந்துடக்கூடாது. இந்த வருஷத்துடைய வாக்குத்தத்தத்தை யாருமே பார்க்காமல் சொல்ல முடியுமா? வசனத்தை சொல்ல வேண்டாம், இருப்பிடத்தை சொல்ல முடியுமா? இந்த வருஷத்தினுடைய வாக்குத்தத்தத்தினுடைய இருப்பிடத்தை சொல்ல முடியுமா?
ஆதியாகமம் 17:6.
என்னமா?
ஆதியாகமம் 17:6.
17:6 வாசிங்க வசனத்தை.
உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி
உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி
உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன். உன்னிலே ஜாதிகளை
உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன்.
உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள்.
உன்னிடத்தில் யார்கள் தோன்றுவார்கள்? ராஜாக்கள் தோன்றுவார்கள். வேதம் சொல்லுது. ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் மாறவே மாறாது. அல்லேலூயா. அவர் நம்மிடத்திலிருந்து ராஜாக்களை தோண்ட, நம்முடைய குடும்பத்திலிருந்து, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சந்தையிலிருந்து ராஜாக்களை தோண்ட அவர் ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. காலம் கடைசி காலம் சொல்லப்பட்டிருக்கு வேதத்துல. காலம் கடைசி காலம், யுத்தங்களையும் யுத்தங்களையும் கேள்விப்படுவீர்கள். கேள்விப்படுறோமா இல்லையா? ஒவ்வொரு செயல் சூழ்நிலையில் நடக்கிற காரியங்களை பார்க்கும் பொழுது நம்ம நிலைமை என்னன்னு நமக்கு தெரியல. அவ்வளவு பரிதாபமான நிலைமையில் நடந்து கொண்டிருக்கும் உலகத்துல. ஆனா காலம் கடைசி ஆகிட்டு, காலம் தாமதிக்காது. காலம் கடைசிங்கிறதுனாலதான் ஆண்டவர் நமக்கு எச்சரிப்பு சத்தத்தோட நம்மளை அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளுக்கு நேராய் அந்த ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதற்காக உங்களை மீண்டும் மீண்டும் சொல்லுகிறது, குறிக்கப்பட்ட நேரத்திலே, குறிக்கப்பட்ட வேளையிலே, குறிக்கப்பட்ட காலங்களிலே தெய்வ சமூகத்துக்கு வாருங்கள் என்று சொல்லி உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காகத்தான், எங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு அல்ல. ஆண்டவர் சொல்றாரு, என்னிடத்தில் ஏதும் குறைவுகள் கண்டாயோ, என்னிடத்துல ஏதேனும் குறைவுகள் கண்டாயோ, யாரை கொண்டு அவர்கள் இப்படி இருந்தார்கள், இவர்கள் இப்படி இருந்தார்கள் என்று சொல்லி எந்த சாக்கு போக்கும் சொல்ல முடியாது. அவரிடத்தில் அவர் கேள்வி கேட்கும் பொழுது, அவருக்கு முன்பாக நிற்கும் பொழுது, அந்த ஜீவ புத்தகம் நமக்கு முன்பாக திறக்கப்படும் பொழுது நம்ம என்ன செய்ய முடியாது? சாக்கு போக்கு யாரையும் சொல்ல முடியாது. கர்த்தர் காலங்கள் காலம் கடைசியாகிவிட்டது என்று சொல்லி, கடைசி தருணம் என்று சொல்லி நமக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். வாசிக்கலாமே. வெளிப்படுத்து சுவிசேஷம், வெளிப்படுத்து விசேஷம் 19:7, 8, 9 வாசிங்க.
நாம் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து
நாம் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம்.
அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது.
ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம் வந்தது.
அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று
அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன்.
சொல்ல கேட்டேன்.
அவருக்கு மனைவியாக ஆயத்தம் பண்ணுவதற்காக நாம் தயாராக வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் மீண்டும் மீண்டும் நம்மிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். காலம் கடைசியாகிறது. கடைசி நாட்களிலே சபை கொடுமுடிக்கு போக போகிறது. சபை எடுத்துக்கொள்ளப்படும் காலங்கள் வருகிறது. அந்த காலத்துக்குள்ள நீ ஆயத்தப்படு, நீ ஆயத்தப்படு. நீ ஆயத்தப்படாம பிறர் ஆயத்தப்படுத்த முடியாது. நீ ஆயத்தப்படு முதல்ல. அல்லேலூயா. மணவாளனுக்குரிய வருகைக்கு மணவாட்டி ஆயத்தமாக வேண்டும். யாரெல்லாம் நம் மணவாட்டி என்பது ஆயத்தம், மணவாட்டி என்பது சொல்ல தயாரிக்குங்க, கைதுங்க. அல்லேலூயா. நாம் மணவாட்டியாய் நம்முடைய மணவாளர் வருகைக்கு எதிர்நோக்கி கொண்டிருக்கிற அவருடைய வருகை மிக மிக சமீபம், எப்பொழுது சொல்ல முடியாது. அதுதான் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த மணவாளன் வருகைக்கு மணவாட்டியாகி நீங்களும் நானும் மணவாட்டி சபையாகிய அந்த வேலை எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும், அது கொடுமுடிக்கு மேலே ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய விருப்பம். அதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசி அங்கே சொல்ல கேட்கிறோம். வாசிங்கம்மா.
சுத்தமும் பிரகாசமுமான
சுத்தமும் பிரகாசமுமான
மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி
மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அது அளிக்கப்பட்டது.
அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே.
அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களின் பரிசுத்த வாட்டிகளின் நீதிகளே. ஏன் பரிசுத்த தேவன் வெண்ணுடை தரிக்க சொல்லுகிறார்? ஏன் ஆசாரியன் வெண்ணுடை தரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர் நீதியை நிலைநாட்டுவதற்காக. அல்லேலூயா. கர்த்தருடைய நீதியை நிலைநாட்டுவதற்காகத்தான் அந்த வெண்ணுடை தரிக்க சொல்லுகிறார்கள். வாசிங்கம்மா.
பின்னும் அவன் என்னை நோக்கி,
பின்னும் அவர் என்னை நோக்கி,
ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள்
ஆட்டுக்குட்டியானவரை கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது.
பாக்கியவான்கள் என்று எழுது. மேலும் இவைகள் தேவனுடைய சத்தியமான வசனங்கள் என்று
மேலும் இவைகளே தேவையான தேவனுடைய சத்தியமான வசனங்கள் என்று அல்லேலூயா.
என்னுடனே சொன்னார்.
தேவனுடைய சத்திய வசனம், அவருடைய வார்த்தை. ஆதியிலே வார்த்தை இருந்து, வார்த்தை தேவனாக இருந்தது, அது தேவனோடு இருந்தது, தேவனோடு இருந்தது, அது தேவனாக இருந்தது. அல்லேலூயா. வார்த்தை தான் சத்தியம், வார்த்தை தான் ஜீவன்.
ஆதியில் வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவன் தேவனாகவே இருந்தது. அந்த வார்த்தை தான் நமக்கு தேவனாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தையை நம்ம கை கொள்கிறவர்களாய், அந்த வார்த்தைப்படி நாம் வாழ்கிறவர்களாய், அந்த வார்த்தைக்கு நம்மை அர்ப்பணிக்கிறவர்களாய் நாம் மாறும் பொழுது வேற ஒண்ணும் இல்லை, எந்த சூழ்நிலையும் கர்த்தருடைய வார்த்தையை எப்பொழுது கடந்து வந்தாலும் சரி, இந்த வார்த்தைக்கு என்னை ஆண்டவரே அடிமை ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை உம்முடைய வார்த்தையாகி ஜீவனுக்கு நான் அடிமை ஆண்டவரே, நான் அர்ப்பணிக்கப்படுது. கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்துகிறவராக இருக்கிறார். வாசிக்கலாமே. நான் தூதரிடத்தில் போய்
சிறு புஸ்தகத்தை எனக்கு தாரும் என்றேன்.
சிறு புத்தகத்தை எனக்கு தாரும் என்றேன்.
அதற்கு அவன், நீ இதை வாங்கி புசி,
அதற்கு அவன், இதை நீ வாங்கி புசி,
இது உன் வயிற்றுக்கு கசப்பாயிருக்கும்,
இது உன் வயிற்றுக்கு கசப்பாய் இருக்கும், ஆகிலும்
ஆகிலும் உன் வாய்க்கு இது தேனை போல மதுரமாயிருக்கும் என்றான்.
உன் வாய்க்கு இது தேன் போல மதுரமா, தேனை போல மதுரமா இருக்குமா?
மதுரமாய்.
வயிற்றுக்கு எப்படி இருக்குமா? கசப்பா இருக்கும். மனிதனுக்கு உட்கொள்கிற காரியங்கள் எல்லாமே வயிற்றிலே சேர்ந்த வயிற்றிலே கழிவுகளை அதை சுத்தப்படுத்தும் காரியங்களை எல்லாவற்றையும் அது கசப்பாக இருக்கும். கிருமிகளை எல்லாவற்றையும் சுத்தப்படுத்துவதற்கு இந்த வார்த்தை கசப்பு உள்ளதா இருக்கும். வார்த்தையை கேட்கும் போது கசப்பா தான் இருக்கும். அந்த வார்த்தையை உள்ளே இறக்கும் பொழுதுதான் அந்த ஆரோக்கியம் உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது இப்படி பேசுகிறார்களே என்று கசப்பா தான் இருக்கும். ஆனா அந்த வார்த்தை உள்ளே போகும்போது மதுரமாய் மாற கர்த்தர் உதவி செய்வார். சரீரத்துக்கு தேவையான சுகத்தை, ஆரோக்கியத்தை கொடுக்க, பலனை கொடுக்க அந்த வசனம் சத்துள்ளதாக இருக்கிறது, மதுரமாக இருக்கிறது. வாசிமா, பத்த வாசிமா.
நான் அந்த சிறு புஸ்தகத்தை தூதனுடைய கையிலிருந்து வாங்கி அதை புசித்தேன்.
வாங்கி புசித்து
என் வாய்க்கு அது தேனை போல மதுரமாயிருந்தது.
அது என் வாய்க்கு தேனை போல மதுரமாய் இருந்தது.
நான் அதை புசித்த உடனே என் வயிறு கசப்பாயிற்று.
புசித்த உடனே என் வயிறு கசப்பாயிற்று. வாசிங்க.
அப்பொழுது அவர் என்னை நோக்கி,
அப்பொழுது அவர் என்னை நோக்கி,
நீ மறுபடியும் அநேக ஜனங்களையும்
நீ மறுபடியும் அநேக ஜனங்களையும் ஜாதிகளையும் பாஷைக்காரர்களையும் ராஜாக்களை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும்.
ஜாதிகளையும் பாஷைக்காரரையும் ராஜாக்களையும் குறித்து தீர்க்க சொல்ல வேண்டும் என்றார்.
அல்லேலூயா. எதற்கு அவருடைய காலப்படு வார்த்தையை தருகிறார்னா அதை புரித்து அது நீ ஆரோக்கியமாற்றி நீ ஆரோக்கியம் அடைந்து அநேகருக்கு ஆரோக்கியப்படுத்துவதற்கு நீ சொல்ல வேண்டும், ஆயத்தப்படுத்த வேண்டும் என்றுதான் கர்த்தர் முழு பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவருடைய வார்த்தை ஏன் நமக்கு மீண்டும் மீண்டும் தந்து கொண்டிருக்கிறார்? நீ விழுந்த இடத்துல விழுந்து கிடக்காதபடிக்கு எழுந்திரு. விழுகிறது சகஜம். மனிதனுடைய வாழ்க்கையில தவறுது சகஜம். மனிதனுடைய வாழ்க்கையில இடர்வது சகஜம். தாவீது விழுந்தாரு. அந்த தாவீது விழுந்த இடத்துல அவர் இருக்கிறார். அவர் எழுந்திருச்சார். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தின் அடப்புகளை கர்த்தர் எடுத்து கட்டினார். அல்லேலூயா. நான் எந்திரிக்கும் பொழுது, நான் எழும்பும் பொழுது, நான் எழும்ப முயற்சிக்கும் பொழுது, நான் எழும்ப நினைக்கும் பொழுது, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் வார்த்தையை நம்ம கொடுத்து ஆரோக்கியப்படுத்துறாங்க. முதல்ல நம்மளதான் ஆரோக்கியப்படுத்துறாரு. நாம் ஆரோக்கியமாக தான் பிறருக்கு நாம் ஆரோக்கியமாக உபதேசிக்க முடியும், ஆரோக்கியமாக ஆலோசனை சொல்ல முடியும், ஆரோக்கியமான வார்த்தைகளை கொடுக்க முடியும். அதற்காக தான் ஆண்டவர் நம்மளை ஆயத்தப்படுத்துகிறார். சிறு கூட்டம் தான், சிறு கூட்டம் தான். நீ சிறு கூட்டமா இருந்து பயப்படாத, சிறுமந்தையை பயப்படாதே. பிதா ராஜ்யத்தை தர பிரியமா இருக்கிறார். பரலோக ராஜ்யத்தை ஆயத்தப்படுத்துகிற ஆண்டவர் சிறு கூட்டத்தை தேடுகிறார், பெரிய கூட்டத்தை அல்ல, ஒரு சிறு கூட்டத்தை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கஷ்டமா இருக்குதோ? ஆண்டவர் மீண்டும் மீண்டும் உங்களோட என்னோட பேசிக் கொண்டிருக்கிறார். நீ ஆயத்தப்பட்டு நீ எழும்பு. நான் பலவீனம் என்று சொல்லாத, பலவீனம் என்று சொல்லாத. நீ எழும்பு, உன்னால முடியும், உன்னால முடியும். உன்னால முடியறது மட்டும் தான் நான் உன்னிடத்துல பேசுறேன். உன்னால முடியறது மட்டும் நான் உன்னிடத்தை எதிர்பார்க்க, உன்னால முடியாத நான் உன்னிடத்தை எதிர்பார்க்கல. அல்லேலூயா. உன்னிடத்துல முடியறத நான் உன்னிடத்தை எதிர்பார்க்கிறேன். ஆண்டவர் நம்மளோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். முடியும், முடியாததை நம்மளோட அவர் எதிர்பார்க்கறது இல்லை. அது 11 வருஷம் தான் 21, வெளிப்படுத்தி 21 4 5 7 வருஷமா.
அவர்களுடைய கண்ணீர் யாவையும் கண்ணீர் யாவையும்
அவருடைய
21:4.
21:4 வாசிங்க.
அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார்.
அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார்.
இனி மரணமும் இல்லை,
இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை.
துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை. முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது.
என்னது?
முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று.
முந்தினவைகள் ஒளிந்து போயிட்டு என்று சொல்றாங்க. அல்லேலூயா. முந்தினவைகள் ஒளிந்து போயிட்டு, முந்தின காரியங்களை முந்தின ஒளிந்து எல்லா ஆண்டவர் புதுமையாக மாற்றுகிறார். பழையன ஒளிந்தன புதியன புகுந்தன. வேத வசனம் நிறைவேற மாட்டார். கர்த்தர் அதுதான் விரும்புகிறாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு மன்னிக்கிறீங்க அவ்வளவுக்கு அவ்வளவு வாழ்க்கை நீங்க உயர்க முடியும். அல்லேலூயா. எவ்வளவுக்கு எவ்வளவு பிறரை மன்னிக்கிறோமோ நாம் வாழ்க்கையில் உயர்ந்துகிட்டே இருக்கிறாங்க. வாழ்க்கையில் உயர்வதற்காகத்தான் ஆண்டவர் நமக்கு அதை படிப்பினைகளை தருகிறார். அவர் நம்முடைய கண்ணீரை துடைக்கிறார். நம் அநேகருடைய கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று சொல்லி ஒன்றுமில்லாத உங்களை என்னை ஆண்டவர் நம்புகிறாங்க. உங்களை என்னை ஆண்டவர் நம்பி உன்னுடைய கண்ணீரை துடைத்து நீ பட்ட பாடுகளை சூழ்நிலை கொண்டு பிறருடைய கண்ணீரை துடைக்க நீ ஆயத்தப்படு என்று சொல்லி கர்த்தர் உங்களை நீ ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு வசனம் சொல்ற, பாடுபட்டவர் தாமே பாடுபட்டவர்களாலே பாடுபடுவர்களுக்காக அந்த வசனத்தை கொஞ்சம் எடுத்துக்கமா, உதவி செய்யுங்கம்மா.
ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே
அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதுனால
அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி
சோதிக்கப்படுவர்களுக்கு உதவி செய்வதற்காக வல்லவராக இருக்கிறார்.
வல்லவராயிருக்கிறார்.
அல்லேலூயா. இந்த உலக வாழ்க்கையில உலக சோதனையிலிருந்து நம்மளை மீட்டெடுப்பதற்காகத்தான் அவர் நமக்காக சோதிக்கப்பட்டு பாடுபட்டு நிந்திக்கப்பட்டு அவமானப்பட்டு கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக சிந்தினார். உன்னை என்னை நம்பித்தான். இந்த பூவுலகில் உன்னை என்னை நம்பித்தான். நீ நான் அநேகருடைய கண்ணீரை துடைப்போம் என்று சொல்லி நம்பித்தான். அநேகரை கைவிடுத்து தூக்குவோம் என்று நம்பிக்கைதான். நம்பிதான் ஆண்டவர் நம்மளை வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நானே எந்திரிக்கிறேன்னா நான் பிறரை எப்படி தூக்கிறது? நான் எந்திரிச்சாதான் பிறரை தூக்க முடியும். அண்ட் அவர் தான் சொல்ற வார்த்தையை தராரு, நமக்கு வார்த்தையை கொடுக்கிறாரு. வார்த்தை கொடுத்து ஆரோக்கியத்தை கொடுக்கிறாரு. இந்த நாட்களிலே தீர்க்க தரிசனம் நிறைவேறத்தக்க கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார், ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசனம் 4ஆம் அதிகாரம் 4, 5, 6.
சீயோனில் மீதியாயிருந்து
சீயோனில் மீதியா இருந்து
எருசலேமில் தரித்திருந்து
எருசலேமில் தரித்திருந்து
ஜீவனுக்கென்று பெயர் எழுதப்பட்டவன் எவனும்
ஜீவனுக்கென்று பெயர் எழுதப்பட்டவன் எவனோ அவன் பரிசுத்தன் என்று சொல்லப்படுவான்.
பரிசுத்தன் என்று சொல்லப்படுவான். அப்பொழுது கர்த்தர் சீயோன் மலையிலுள்ள எல்லா வாசஸ்தலங்களிலும்
அப்பொழுது கர்த்தர் சீயோன் மலையிலுள்ள எல்லா வாசஸ்தலங்களிலிருந்தும் அந்த சபைகளின் மேலும்
அதன் சபைகளின் மேலும் பகலில் மேகத்தையும் புகையையும்
பகலே மேகத்தையும் புகையையும்
இரவில் கொழுந்துவிட்டு எரியும் அக்கினி பிரகாசத்தையும்
அக்கினி பிரகாசத்தையும் உண்டாக்குவார்.
உண்டாக்குவார். மகிமையானவைகளின் மேலெல்லாம்
மகிமையானவர்கள் மேலெல்லாம் என்ன உண்டாயிருக்கும்?
காவல் உண்டாயிருக்கும். காவல் உண்டாய் பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும்
காவல் உண்டாயிருக்கும். பகலில வெயிலுக்கு நிழலாகவும்
பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும்.
அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் இந்த ஆராதனையை ஆண்டவர் பேசிட்டார். ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும், ஒரு கொடை உண்டாயிருக்கிறது. கொடை நிழலுக்குள்ள கர்த்தர் அமைந்திருக்கிறார். அல்லேலூயா. பேச போறதுக்கு முன்பாகவே ஆண்டவர் பேசுறாரு, அங்க வெளிப்படுத்திட்டார். அல்லேலூயா. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக நடக்க போகிறதை ஆண்டவர் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுதி வைத்திருக்கிற பரிசுத்த ஆவியானவர் மூலமாய். அல்லேலூயா.
Hallelujah.
அதுதான் இன்றைக்கு நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. பலன் அல்ல, நம்முடைய சத்துவம் அல்ல, நம்முடைய தைரியம் அல்ல, நம்முடைய ஐஸ்வர்யம் அல்ல, நம்முடைய செல்வாக்கு அல்ல, கர்த்தருடைய கிருபையினால அவர் கொடுத்த தரிசனத்தை நிறைவேற்ற அவர் நம்மளை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
அவர் நம்மளை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆயத்தம் கர்த்தர் மீண்டும் மீண்டும் நம்மிடத்தில் பேசுகிறார். ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிற தெய்வம் ஆயத்தமாகும். கர்த்தருடைய அந்த வேலைக்குள்ள வேலையோடு எடுக்கப்பட்டு நமக்கு அநேக வாசஸ்தலங்கள் அங்கே ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்குது கல்லு மண்ணால் ரோடுகள், ஆனா அங்கே இருக்குது தங்கத்தால போட்ட ரோடுகள். அல்லேலூயா.
Hallelujah.
பவள பவள கற்கள் பதிக்கப்பட்ட வீடுகள்ல ஆண்டவர் அநேக வாசஸ்தலங்களிலே நம்மளை சேர்க்க ஆயத்தமாக இருக்கிறார். அதனாலதான் மீண்டும் மீண்டும் ஆண்டவர் எந்த சொல்லியும் நம்மளை பேசிக்கொண்டே இருக்கிறார். அவர் பாதுகாப்பு, பராமரிப்பு நம்மளுடைய சிரசு மேலே தங்கி இருக்க அவர் தாபரித்து வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.